இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். மாராவிலே அவர்கள் வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. இன்றைய செய்தியின் தலைப்பு கசப்பை மதுரமாக மாற்றுவார். இந்த உலகத்தில் வெளிச்சத்தை பார்த்தால் தொடர்ந்து இருளையும் பார்த்துதான் ஆக வேண்டும். கடுமையான கோடைகால வெப்பத்தை அனுபவிக்கிற நாம் குளிர்காலம் வரும்போது நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். பல நன்மைகளை கண்ட வாழ்க்கையில் தீமைகளும் வருவதை தடுக்க முடியவில்லை. அதுபோல தித்திப்பை கொடுத்த பல தருணங்கள் கசப்பாக மாறும்போது அதை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது. இப்படி எல்லாவற்றிலும் இரு பக்கங்களை பார்த்து நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள் வித்தியாசமானது. துன்பம் வராவிட்டால் இன்பத்திற்கு மகத்துவம் இல்லை. தோல்வி வராவிட்டால் வெற்றிக்கு வரலாறு இல்லை. கசப்பு இல்லாவிட்டால் இனிப்புக்கு மகிமை இல்லை. இதை நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நாம் வாழ்வதிலும் அர்த்தம் இல்லை. எல்லாம் உண்மைதான். நம்மால் தான் கசப்பை ஜீரணித்துக் கொள்ள முடிவதில்லை. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக மோசே மூலம் கானானுக்குள் வழிநடத்தப்பட்டார்கள். அப்படி போய்கொண்டிருக்கும் போது வழியில் சூர் என்கிற பாலைவனத்தை கடந்த போது கடுமையான தாகம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது மாரா என்கிற இடத்திலே தண்ணீரை கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவர்களால் குடிக்க முடியவில்லை. காரணம், தண்ணீர் மிகவும் கசப்பாக இருந்தது. அதை இஸ்ரவேல் மக்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிக்க விரும்புபவரால் சுவையான தண்ணீரை கொடுக்க முடியும் என்பதை அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் கசப்பான தண்ணீரை வைத்துக் கொண்டு மோசே ஆண்டவரை நோக்கி பார்த்தார். ஆண்டவர் மாராவின் கசப்பை மதுரமாக மாற்றினார். ஆகவே ஆண்டவர் தருகின்ற கசப்பான மருந்துகளை சாப்பிடுவதற்கு நாம் தான் நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். கன்மலையின் தேனாகிய கர்த்தர் தான் நம்மோடு கலந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் கசப்புகளை மாற்றி நம்முடைய மனதிற்கு சமாதானத்தை தர முடியும் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் ஒருவர் மட்டுமே நம்முடைய கசப்புகளை மாற்றுவார். காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே பல நன்மைகளை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் போது அதை சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தீமையான காரியங்களை பார்க்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள எங்கள் மனம் மறுக்கிறது. ஆம் ஆண்டவரே, எங்களால் கசப்புகளை ஏற்றுக்கொள்ள எங்கள் சரீரத்தை நாங்கள் பழக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் கசப்பான மருந்துகளை சாப்பிட்டால்தான் நாங்கள் ஆரோக்கியமான நிலைக்கு மாற முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு கன்மலையின் தேனாகிய உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து உம்மிடத்திலிருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான சுகத்தை பெற்றுக்கொள்ள, ஆறுதலை பெற்றுக்கொள்ள, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆகவே உலகத்திலே நாங்கள் அனுபவிக்கிற கஷ்டங்கள் எல்லாம், கசப்புகள் எல்லாம் தற்காலிகமானது என்பதை உணர்ந்து கொண்டு நீர் தருகிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.